இன்றைய மன்னா. பெந்தெகொஸ்தே. ஆவியானவரின் முழு ஆசீர்வாதம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:1. பெந்தெகொஸ்தே நாள் நிறைவேறி வருகையில் அவர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் சேர்ந்து இருந்தார்கள். வசனம் 4. அப்போது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு. கலாத்தியர் 3:14. ஆவியானவரை குறித்த வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளும்படி. ஆபிரகாமுக்கான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவில் புறவினத்தாருக்கு வரும்படி அப்படி ஆயிற்று. ஊழியத்தின் வார்த்தைகள். பெந்தெகொஸ்தே வாரங்களின் பண்டிகையின் நிறைவேற்றமாகும். மேலும் இந்த பண்டிகை அறுவடை பண்டிகை என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் சகலத்தையும் உள்ளடக்கிய ஆவியானவரின் வெளியூற்றுதல் இருந்தது. இந்த ஆவியானவர் சுவிசேஷத்தின் ஆசீர்வாதமாக தம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பதனிடப்பட்ட மூவொரு தேவனின் வளமான விளைபொருளாகும். கலாத்தியர் 3:14. சுவிசேஷத்தின் தனித்துவமான ஆசீர்வாதம் பரலோகமோ அல்லது பாவமன்னிப்பு கூட அல்ல என்பதை குறிக்கிறது. சுவிசேஷத்தின் தனித்துவமான ஆசீர்வாதம் ஆவியானவர், பதனிடப்பட்ட மூவொரு தேவனின் சகலத்தையும் உள்ளடக்கிய ஆவியானவரே. சுவிசேஷத்தின் ஆசீர்வாதமாக இந்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இதனால் மூவொரு தேவனின் ஊனுருவாகிய சகலத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவை நமது நல்ல தேசமாக நாம் அனுபவித்து மகிழ முடியும். அறுவடை பண்டிகை உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவால் கொண்டுவரப்பட்ட ஐசுவரியமான விளைச்சலின் அனுபவ மகிழ்ச்சியை அடையாளப்படுத்துகிறது. இந்த ஐசுவரியமான விளைச்சல் தம்முடைய தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் தங்கள் நல்ல தேசமாகிய சகலத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவை மூவொரு தேவனின் ஊனுருவாகிய அனுபவித்து மகிழ முடியும்படி சுவிசேஷத்தின் ஆசீர்வாதமாக அவரால் கொடுக்கப்பட்ட பதனிடப்பட்ட மூவொரு தேவனின் சகலத்தையும் உள்ளடக்கிய ஆவியானவர் ஆவார். இது விசுவாசிகள் பெந்தெகொஸ்தே நாளில் உதாரத்துவமான ஆவியை பெறுவதன் மூலம் நல்ல தேசத்திற்குள் நுழைந்தது மட்டுமல்லாமல், அவரது புதிய ஏற்பாட்டு பொருளாட்சியில் தேவனின் முழு ஒதுக்கீடாக அவரது உயிர்த்தெழுதல் மற்றும் பரமேறுதலிலும் சகலத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவின் உதாரத்துவமான ஐசுவரியங்களிலும் பங்க பெற்றுள்ளனர் என்பதை குறிக்கிறது. ஆமென். நாளை தொடர்கிறது.